நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஆறு இறைவார்த்தை நான்கு. தாம் ஒருவராய் மாபெரும் அருண் செயல்களை புரிந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. இறைவன் ஒருவராய் நம்முடைய வாழ்வில் எவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கின்றார். அதை இன்றைக்கு இந்த நாளில் நாம் நினைத்து பார்ப்போம். நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை இறைவன் நம்முடைய வாழ்வில் எத்தனை அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கின்றார். அவர் ஒருவராயிருந்து நம்முடைய வாழ்வில் பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவனை மனதில் கொண்டு நன்றி செலுத்துவோம். நீங்கள் இன்று நன்றி கலந்த உள்ளத்தோடு சொல்லக்கூடிய நன்றிகள் அடுத்த அற்புதம் உங்கள் வாழ்வில் நடப்பதற்கு அதுவே அஸ்திவாரமாக இருக்கும். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நானும் இல்ல, உங்க தயவு இல்லேனா நானும் இல்ல.